உங்களோட வெயிட்டை நீங்க அதிகரிக்க விரும்புனீங்கன்னா அப்போ இந்த 5 ஃபுட் காம்பினேஷன்ஸ உங்க டெய்லி டயட்ல ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒண்ணு மத்தவங்கள மாதிரி வாழைப்பழம் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, பால் குடிங்கன்னு சொல்ல போறது இல்ல. ஏன்னா இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் எனக்கு என்னதான் சாப்பிட்டாலும் வெயிட்டே ஏற மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யாது. சோ அதனால சயின்ஸ் அண்ட் ஆயுர்வேதால சொல்லப்பட்ட ஒரு உணவை இன்னொரு வேறு வகையான உணவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய சீக்ரெட் மெத்தட்ஸ் பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மொத்தமா 5 அற்புதமான ஃபுட் காம்பினேஷன்ஸ். இந்த உணவுகள் உங்க வீட்லயே ஈஸியா கிடைக்கிறது மட்டும் இல்லாம இது உங்களோட மசில்ஸ நல்லா க்ரோ பண்ணி ஹெல்த்தியான முறையில ஃபேட்டே இல்லாம வெயிட் கெயின் பண்ணவும் உதவி பண்ணுது. எனக்கு தெரியும் நீங்க ஒல்லியா இருக்கிறதுனால பாக்குறவங்க கண்ணுக்கு ரொம்பவே வீக்கா தெரிவிங்க. ஏன் உங்களை பல பேர் ஓம குச்சி, ஒல்லி குச்சி, ஓனான்னு கூட சொல்லி கிண்டல் பண்ணிருப்பாங்க. இவங்க எல்லாரோட வாயையும் அடைக்கிற விதமா நீங்க உங்க மசில்ஸ நல்லா கெயின் பண்ணி சும்மா மாசா கெத்தா நீங்க மாறியே தீரணும். அதுக்கு இந்த 5 ஃபுட் காம்பினேஷன் சீக்கிரமா உதவி பண்ணும். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. Number 1, banana. Banana பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ஃபுட் அண்ட் நேச்சுரலாவே இதுல ஸ்வீட் இருக்குது. சோ அதனாலதான் இத வெயிட் கெயின் பண்றதுக்கு கன்சிடர் பண்றாங்க. நீங்க ஒரு நாளைக்கு 3 வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அது உங்க பாடிக்கு 350 கலோரிஸ் கிட்ட கொடுத்துடும். ஆனா இந்த மாதிரி வெறும் பனானா சாப்பிட்டீங்கன்னா அது உங்க வெயிட் கெயின் பண்ண ஒர்க் அவுட் ஆகாம கூட போகலாம். அதுவே பனானா கூட பீனட்ஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கான ரிசல்ட் ரொம்பவே ஃபாஸ்டா கிடைச்சிடும். ஏன்னா பீனட்ல அதிக ஃபேட் அண்ட் மீடியம் புரோட்டீன் இருக்குது அண்ட் பனானால ஹை கார்போஹைட்ரேட் இருக்குது. சோ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா அது வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு நல்ல ரெசிபியா இருக்கும். நீங்க நார்மலா 2 இல்லனா 3 பனானா சாப்பிட்டு அது கூட அப்படியே ஒரு கையளவு பீனட்ஸ் சாப்பிடலாம். இல்லனா இந்த பனானா அண்ட் பீனட்டை நல்லா மிக்சர் பண்ணி ஹோம் மேட் மாஸ் கெய்னர் ஷேக்கா கூட குடிக்கலாம். அதுக்கு 3 நல்ல பழமான வாழைப்பழம், 2 ஸ்பூன் பீனட் பட்டர், 1 கிளாஸ் வாட்டர், இது எல்லாத்தையும் மிக்சில போட்டு அரைச்சி எடுத்தா ஒரு நல்ல பனானா ஷேக் ரெடி ஆகிடும். ஆனா இது கூட மில்க் ஆட் பண்ணிடாதீங்க. நீங்க மில்க் ஆட் பண்ணாமலே அது ஒரு கிரீமி மில்க் ஷேக்கா தான் வரும், நல்ல டேஸ்டியாவும் இருக்கும். இதுல இருந்து உங்களுக்கு 550 கலோரிஸ், 60 gram carbohydrate, 10 gram protein and 16 gram ஹெல்த்தியான ஃபேட்ஸும் கிடைக்கும். இந்த ஷேக்கை நீங்க மார்க்கெட்ல வாங்குற நிறைய மாஸ் கெய்னரை விட நல்ல ரிசல்ட்ட கொடுக்கும். இதுல மில்க் ஆட் பண்ணாததுக்கு 2 ரீசன் இருக்குது. ஒன்னு, ஆயுர்வேதால பனானா கூட மில்க் ஆட் பண்றது நல்லது இல்லைன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா அது எல்லாராலையும் டைஜஸ்ட் பண்ணிட முடியாது. ரெண்டாவது, இந்த ஷேக் ஏற்கனவே ரொம்ப ஹெவியா இருக்கும், அது கூட மில்க் ஆட் பண்ணா இன்னும் ரொம்ப ஹெவியா மாறிடும். அண்ட் வெயிட் கெயின் பண்ற ப்ராசஸ்ல சாப்பிடறத விட அதை டைஜஸ்ட் பண்றது ரொம்பவே முக்கியம். சோ அதனால மில்க் ஆட் பண்ணாம குடிங்க. நம்பர் 2, கர்ட். தயிர் உங்களுக்கு டிஷ்யூஸ் ஃபார்ம் பண்ண ஹெல்ப் பண்ணுது அண்ட் பாடிக்கு ஸ்ட்ரென்த்தும் கொடுக்குது. அதனால லஞ்சுக்கு அப்புறம் கர்ட் லெசி குடிங்க. ஆனா இதுல ஒயிட் சுகர் ஆட் பண்ணாம பதிலா நாட்டு சர்க்கரைய ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணிக்கோங்க.
இப்படி லஞ்சுக்கு பிறகு கர்ட் லஸ்ஸி சாப்பிடும் போது ஃபுல்லா சாப்பிட்ட திருப்தியும் அண்ட் வெயிட் கெயினும் நடக்கும். பட் இதை விட பெட்டர் என்னன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கோட தயிரை சேர்த்து சாப்பிட்டா அதுதான் வெயிட் கெயின் பண்றதுக்கான ப்ராப்பர் ரெசிபியா இருக்கும். அதுக்கு காரணம் உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருக்கு, கர்டுல புரோட்டீன் அண்ட் ஃபேட் இருக்கு. இது ரெண்டும் சேர்த்தா அது ஒரு மாஸ் கெய்னரா இருக்கும். சோ ஒரு கிண்ணத்துல கர்டு எடுத்துக்கோங்க. அதுல வேக வச்ச உருளைக்கிழங்க 2 பீஸ் பீஸா கட் பண்ணி போடுங்க. அது கூட கொஞ்சம் கல் உப்பு அண்ட் பிளாக் பெப்பர் தூவி விடுங்க. இப்போ சாப்பிட்டு பாருங்க, அது ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும். இதுல இருந்து உங்களுக்கு 500 கலோரிஸ், 80 கிராம் கார்போஹைட்ரேட், 20 கிராம் புரோட்டீன் கிடைக்கும். அடுத்த பாயிண்ட் பாக்குறதுக்கு முன்னாடி இத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. வெயிட் கெயின் பண்றதுக்கு சரியான உணவு சாப்பிடுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமானதுதான் சரியான தூக்கத்தை உங்க பாடிக்கு கொடுக்கிறது. நம்ம உடம்புல சரியான வளர்சிதை மாற்றம் நடந்தாதான் வெயிட் கெயின் ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். சோ அதனால 8 ஹவர்ஸ் தூக்கம் ரொம்பவே முக்கியம். அதுவும் 9 to 10 மணிக்குள்ளே தூங்கினாதான் உங்களுக்கு ஒரு நல்ல டீப் ஸ்லீப் அப்படின்றதே கிடைக்கும். ஆனா நிறைய மக்கள் அந்த நேரத்துல தான் மொபைல் ஸ்க்ரோல் பண்ணிட்டு தன்னோட கண்களையும் வீணாக்கிக்கிட்டு லேட் லேட்டா தூங்குறாங்க. Number 3, oat meal. நீங்க ஓட்ஸ வெஜிடபிளோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது வெயிட்ட ரெடியூஸ் பண்ணும். அதுவே நீங்க மில்கோட ஆட் பண்ணி சாப்பிட்டா அது உங்க வெயிட்ட கெயின் பண்ணும். அண்ட் இது ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியும் கூட. ஒரு கப் ரோல்டு ஓட்ஸ ஒரு பெரிய கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. அண்ட் அது கூட அரை லிட்டர் சூடான பாலை ஊத்திக்கோங்க. இப்போ அந்த பாலோட சூட்டிலே ஓட்ஸும் சேர்ந்து குக் ஆகிடும். இப்போ அதுல உலர் திராட்சை அண்ட் டேட்ஸ ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட 3-4 ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் லைக் பாதாம், முந்திரி அண்ட் வால்நட்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா இது ஒரு பவர்ஃபுல்லான வெயிட் கெய்னர் மீலா மாறிடும். அதாவது பால், கிரைன்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ். இந்த இடத்துல தானியங்களுக்கு பதிலா நம்ம ஓட்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டோம். நீங்க வேணும்னா ஓட்ஸுக்கு பதிலா ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கிராக்டு வீட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஓட்மீல்ல அதிக ஃபைபர் அண்ட் அதிக கலோரிஸ் அண்ட் அதிக புரோட்டீனும் இருக்குது. நீங்க இத பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னரா எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஈவினிங் 5 PMக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதுல இருந்து உங்களுக்கு 700 கலோரிஸ் கிட்ட கிடைச்சிடும். Number 4, protein. Protein சொன்னதும் உங்க மைண்டுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது புரோட்டீன் பவுடரா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே புரோட்டீன் பவுடர் உங்களோட வெயிட் கெயின் பண்ண உதவி பண்ணும்னு சொல்லிருப்பாங்க. ஆமா, இது உண்மைதான். ஆனா நீங்க இதை எடுத்துக்கணுமான்னு கேட்டா கண்டிப்பா நான் இதை வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா புரோட்டீன் பவுடர் எடுத்துக்கணும்னா அதே அளவுக்கு நீங்க ஒர்க் அவுட்டும் பண்ணியாகணும். அப்பனா மட்டும் தான் ரிசல்ட் கிடைக்கும். இல்லாட்டி நானும் பேருக்கு புரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறன்ற மாதிரி தான் ஆகிடும். சோ உங்களுக்கு பாடி பில்டிங் பண்ணணும்னு கோல் இல்லைன்னா நீங்க புரோட்டீன் பவுடர் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தேவையான அளவு புரோட்டீன் பாத்தீங்கன்னா இந்த lentils, paneer, milk, curd and lassi இதுல கிடைச்சிடும். நான் என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா வீக்லி 4 டைம்ஸ் ஆச்சும் இப்ப நான் சொல்ற உணவுகளை எடுத்துக்கோங்க. பன்னீர், கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, கிட்னி பீன்ஸ், தட்டப்பயிறு, இது எல்லாமே உங்க உணவுல ஆட் பண்ணிக்கோங்க. பட் இது எல்லாத்த விட பெட்டர் என்னன்னா அதுதான் கருப்பு உளுந்து. ஆயுர்வேதால கருப்பு உளுந்த மாஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கருப்பு உளுந்து பாடியில இருக்கிற மசில்ஸ இன்க்ரீஸ் பண்ணுது. இது ரொம்ப ஹெவியான பருப்பு, அதிக ஸ்ட்ரென்த்தும் தரும் அண்ட் பாடியும் பெருசா மாறும். நம்பர் 5, ரொட்டி அண்ட் ரைஸ். நீங்க வெயிட் கெயின் பண்ணணும்னா நீங்க ரொட்டி அண்ட் ரைஸ லஞ்ச் அண்ட் டின்னருக்கு சாப்பிட்டா போதும். ஆயுர்வேதால சொல்லிருக்காங்க, நீங்க ரைஸ் அண்ட் ரொட்டிய சேர்த்து சாப்பிடக்குள்ள உங்களோட மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகிடுமா. இப்படி மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகுறதுனால உங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுவே உங்களுக்கு வெயிட்ட ரெடியூஸ் பண்ணணும்னா அப்போ ரொட்டி மட்டும் சாப்பிடுங்க. அதுவே வெயிட்டை கெயின் பண்ணணும்னா 3 ரொட்டி பிளஸ் 1 கப் ரைஸ் எடுத்துக்கோங்க லஞ்ச் அண்ட் டின்னருக்கு. இங்க பாருங்க, இந்த வீடியோல சொன்ன பனானா பிளஸ் பீனட், தயிர் பிளஸ் உருளைக்கிழங்கு, பால் பிளஸ் ஓட்ஸ், கருப்பு உளுந்து, ரொட்டி பிளஸ் ரைஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு ஹெவியான ஃபுட். இந்த ஹெவி ஃபுட் காம்பினேஷன் கண்டிப்பா உங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ண சீக்கிரமா உதவி பண்ணும். ஆனா இந்த அளவு ஹெவி ஃபுட் எடுத்துக்க அந்த அளவுக்கு உங்களுக்கு பசியுமே எடுக்கணும். பசி எடுக்கிறதுக்கு நீங்க சாப்பிட்ட உணவு சீக்கிரம் சீக்கிரம் செரிமானம் ஆகணும். அண்ட் அதிகமாவும் சாப்பிடணும். ஆனா சாப்பிட்ட உணவு ஃபேட்டா மாறாம நல்ல மசில்ஸாவும் மாறணும். இது எல்லாத்துக்குமான ஒரே தீர்வு நீங்க எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். ஆமா, நீங்க ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும். அப்போதான் நீங்க சாப்பிட்ட சாப்பாடு உங்க உடம்புல தெரிய வரும். நீங்க வெயிட் கெயின் பண்ண நினைக்கிறதுனால எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணணும், எவ்வளவு நேரத்துக்கு பண்ணணும்ன்றது ரொம்பவே முக்கியம். நீங்க நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், அதிக நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஜஸ்ட் 20 to 30 minutes பண்ணாலே போதும். நீங்க இந்த cardio exercise like running, cycling, ஜாகிங்லாம் பண்ணா இன்னும் உங்க வெயிட் ரெடியூஸ் தான் ஆகும். சோ அத பண்ணிடக்கூடாது. Push up, pull up, weight training தான் பண்ணணும். இது உங்க பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணி நீங்க சாப்பிட்ட ஃபுட்ட உங்க பாடியில அப்சர்வ் பண்ண வைக்கும். அண்ட் ஈஸியா செரிமானம் ஆகிடும், அடிக்கடி பசி எடுக்கும். சோ உங்களோட வெயிட் கெயின் கோல் ஈஸியா அச்சீவ் ஆகிடும். பட் நீங்க ஒர்க் அவுட்ல எதுவும் பண்ணாம வெறும் சாப்பிட்டுட்டு மட்டும் இருந்தீங்கன்னா அப்போ உங்க கை கால் எல்லாம் சின்னதா ஒல்லியா இருக்கும், ஆனா வயிறு மட்டும் பெருசாகிடும். சோ அதனால ஒர்க் அவுட் பண்றது ரொம்பவே முக்கியம். அதை விட முக்கியம் என்னன்னா, நீங்க இத ஜிம்ல தான் போயிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா உங்க கோல் பாடி பில்டர் ஆகணும்ன்றது கிடையாது. ஜஸ்ட் நல்ல உடம்பு வேணும், அது ஃபிட்டா இருக்கணும், அவ்வளவுதான். சோ இதுக்காக நீங்க வீட்ல இருந்தே பண்ணக்கூடிய சில ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை எப்படி பண்ணணும் அதையும் நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புனீங்கன்னா அப்போ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அதிக லைக்ஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதையுமே சீக்கிரமா வீடியோவா கொடுத்துடுறேன். உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.